வணக்கம், இது உங்களிடம் சேனல். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடங்கள் வாங்கணுன்னாலும் உங்களுடைய இடங்களை என்னோடய சேனலில் விளம்பரம் செய்வதற்காக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் பதினாறு சென்ட் விவசாய நிலம் தான். ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரம் ரூபாய். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல் டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் திண்டுக்கல்லேருந்து போகிறப்ப இடையில கொடைரோடு டோல்கேட்டு வரும். அந்த கொடைரோடு டோல்கேட்டுக்கு ஒரு முந்நூறு மீட்டருக்கு முன்னாடியே லெஃப்டில் ஒரு கட் ரோட்டில் உள்ளே போகணும். இந்த கட் ரோட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ளே போனோம்னா இடம் வந்துடும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூறு மீட்டர் வந்து நல்ல தார் ரோடு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு நம்ம மண் பாதையில் தான் போகிற மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொது பாதை தான். இந்த மண்பாதை பார்த்திங்கன்னா ஒரு கம்மாயை ஒட்டி இருக்கிற பஞ்சாயத்துக்கு கட்டுப்பட்ட நல்ல ஒரு பொதுப்பாதை. இந்த பாதை வழியாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தோட்டங்கள் இருக்குது. எல்லாருமே இந்த பாதையை தான் பயன்படுத்தி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்மாயை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மண் ரோடு, செம்மண் ரோடு இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இந்த பாதையிலே ஒரு இரநூறு மீட்டர் போனால் இந்த இடத்தோட மொதல் கேட் வந்துடும். இந்த பாதை பார்த்திங்கன்னா டிராக்டரு, காரு, லாரி, பிக்கப்புன்னு போகிற அளவுக்கு நல்ல ஒரு அகலமான பாதை தான். இந்த இடத்தோட மொதல் கேட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு இந்த பாதையிலே போனோம்னா இந்த இடத்தோட ரெண்டாவது கேட் வந்துடும். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம வாங்கினா புதுசாக ஃபென்சிங் போட தேவையில்லை, ஆல்ரெடி இருக்கிற ஃபென்சிங்கே நல்லாவே இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முன்னாடி செங்கக்கால வாசல் வச்சுருந்தார் இந்த ஓனரு. அவர் பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் லாரியை கொண்டு வந்து செங்கலை கொண்டுட்டு போவாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ செட்டை பிரிச்சுருவாங்க, செட்டோட இடம் வராது. ரெண்டு ஏக்கர் பதினாறு சென்ட் இடம் மட்டும்தான் வரும். இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வெறும் காலி இடம் தான், விவசாயம் எதுவும் பண்ணலை. இந்த இடத்தோட ஓனர் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக ஆடு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா இடம் பார்த்திங்கன்னா நல்லா உரத்தோடு இருக்கிற நல்ல சத்தான மண். மண்ணுன்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கரம்ப மண் இருக்குது. நீங்கள் இதில் வந்து எந்த ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் மண்ணோட சத்துக்கு எந்த குறையும் இருக்காது. இந்த இடத்தோட பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மாமரங்கள் வரும். அதை தவிர இந்த இடத்துல வேறு எந்த மரங்களும் கிடையாது. இந்த இடத்துக்கு பின்னாடி தெரிகிற மலை பார்த்திங்கன்னா சிறுமலை தான். இந்த இடத்துலேருந்து பார்த்தா சிறுமலையோட ஹில் வியூஸ் வந்து சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, ஆனால் கமர்ஷியல் சர்வீஸ் இருக்குது. இவங்க செங்கல் காலவாசலுக்கு வச்சுருந்த கமர்ஷியல் சர்வீஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பத்தடி ஆழத்தில் ஒரு தொட்டி ஒன்று கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த தொட்டி கட்டுறதுக்கு இவங்க தோன்றப்ப பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தடி ஆழமே ஃபுல்லாக மண் தான். இந்த இடத்துல வந்து பாறைங்களே கிடையாது, ஃபுல்லாகவே மண் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு போர் ஒன்று இருக்குது. போரோட ஆழம்னு பார்த்திங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு அடி தான். அதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இவங்கனால அறுபத்தஞ்சு அடிக்கு மேலே போர் போட முடியலை. ஏன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருந்ததுனால அதுக்கு மேலே இவங்கனால போர் போட முடியலை. இது வந்து நல்ல தண்ணி செழிப்பாக இருக்கக்கூடிய ஏரியா இது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா செங்கல் காலவாசலுக்கு இந்த இடத்துலேருந்து அவங்க மண் அள்ளலை, வெளியிலேருந்து கொண்டு வந்து தான் இங்கே செங்கல் காலவாசல் பண்ணாங்க. மித்தபடி இந்த இடத்துல வந்து தனியாக அவங்க செங்கல் காலவாசலுக்காக மண் அள்ளலை. இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூபா. அதுதான் ஃபைனலு, நெகோஷியபிள் கிடையாது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் பதினாறு சென்ட் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஹைவேஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாகவே இந்த ரேட்டு தான் இந்த ஏரியாவில் சொல்கிறாங்க. அதுவும் இந்த இடம் பார்த்திங்கன்னா டோல்கேட்லேருந்து நமக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குது. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இடம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு செங்கல் காலவாசல் அமைக்கவும் இல்லை ஒரு பண்ணைகள் போடுறதுக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான இடம். இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவ்வகமான இடம். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் கொடைரோடு ரயில்வே ஜங்ஷன் இருக்குது. இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் டோல்கேட் இருக்கிறதுனால உங்களுக்கு சென்னை, பெங்களூர், சேலம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு எங்கே போகணுன்னாலும் வந்து உங்களுக்கு வந்து பஸ் வசதி இருக்குது. திண்டுக்கல்லேருந்து இந்த இடம் இருபது கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்தோட ஓனர் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்காரு. அதனால பார்த்திங்கன்னா லீகலாக நமக்கு இதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா பேங்க்கில் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகலாக வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து லோன் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துக்கும் பார்த்திங்கன்னா சைன் ஹோல்டர் பார்த்திங்கன்னா ஒரே ஆள் தான். அதனால் வந்து உங்களுக்கு சொத்தில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். இது மாதிரி இன்னும் நிறைய இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களிடம் சேனல். Thank you.